ஹாய் சந்து விக்கி கார்ஸ் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஷாப்போட ஃபுல் வீடியோ தாங்க பார்க்க போறோம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் 55,000 ரூபாயில இருந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் வண்டிகள் இருக்கு. வண்டியோட டீடைல் பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல நிறைய வண்டிகள் கொடுத்துட்டு இருக்கோம். வண்டியை பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தாங்க இருக்கு. Tenkasi district. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க வண்டியோட டீடைல் பத்தி பார்ப்போம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஒரு வேகனார் இருக்கா, 2007 model WagonR. Number of owner பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,45,000 ரூபாய் தாங்க. அடுத்ததா பார்க்க போறது ஒரு செவர்லெட் ஸ்பார்க், 2010 மாடல் செவர்லெட் ஸ்பார்க்குங்க, பெட்ரோல் வேரியன்ட். இந்த வண்டிக்கு நம்ம சந்தைக்கு காசு சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,10,000 ரூபாய் தாங்க சொல்றோம். அடுத்ததா பார்க்க போறது ஒரு ஸ்கோடா லாரா டீசல் வேரியன்ட்டுங்க. வண்டி உங்களுக்கு டாப் மாடல் வண்டி, ஏர் பேக் அலாய்வில் எல்லாமே வரக்கூடிய டைப் வண்டி. வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,90,000 ரூபாய் தான் சொல்றோம். அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. அடுத்ததா ஃப்ளூடிக் வெர்னா 2013 மாடல் டீசல் வேரியன்ட். உங்களுக்கு மைலேஜ் நல்லாவே கொடுக்கக்கூடிய வண்டிங்க. 20 கிலோமீட்டர் வரைக்கும் ஷுவரா கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டியோட பெர்ஃபார்மன்ஸும் பயங்கரமா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சந்தை காசுல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபாய். அடுத்ததா ஒரு எலைட் i20 2014 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சந்தைக்கு காசுல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 4,65,000 ரூபாய். அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். அடுத்ததா ஒரு i10, sorry Alto K10 2011 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,80,000 ரூபாய் சொல்றோம். அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. அடுத்ததா Skoda Laura sorry rapid 2013 model. Number of owner பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்தைக்கு காசு சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 4,40,000 ரூபாய் சொல்றாங்க. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு பெட்ரோல் வேரியன்ட் அசென்ட் லோ பட்ஜெட்ல வண்டி வந்திருக்கு. வண்டி உங்களுக்கு டாப் மாடல் வண்டிங்க. ஒரு 4 வீலுமே அலாய் வீல்ஸ், ஏபிஎஸ் பிரேக், அது மட்டும் இல்ல உங்களுக்கு 4 டயருமே டயர் போட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்தைக்கு காசு சொல்ற பிரைஸ் வெறும் 98,000 ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். லோ பட்ஜெட்ல ஓட்டி பழகிறதா இருக்கட்டும், லாங் போகணும்னாலும் வண்டி சூப்பரா இருக்கு. குயிக்கா கால் பண்ணி வண்டியை உங்களோட வண்டியை பை பண்ணிக்கோங்க. அடுத்ததா பாக்குறது ஒரு டொயோட்டா கொர்லா மாடல் பாத்தீங்கன்னா 2004 மாடலுங்க. இதுவுமே ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. உங்களுக்கு ஏர் பேக் அலாய்வில் எல்லாமே வண்டியில வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம சந்தைக்கு காசு சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,25,000 ரூபாய் தாங்க. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்ததா பார்க்க போறது செவர்லெட்ல என்ஜாய்ங்க. வண்டியோ சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி உங்களுக்கு வெல் மெயின்டெனன்ஸ்ல இருக்குங்க. வண்டி நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. மைலேஜும் உங்களுக்கு 17 கிலோமீட்டர் ஷோரா கிடைக்கக்கூடிய வண்டி. 7 சீட்டர்ல அதிக மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. டயர் பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா பிராண்டட் நியூ டயர் போட்டுக்கிறாங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்திக்கு காசுல சொல்ற பிரைஸ் வெறும் 3,38,000 ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாதுங்க. அடுத்ததா ஒரு ஈகோ 2014 மாடல் ஈகோ எல்பிஜி என்டார்ஸ்மெண்டோட இருக்கு. வண்டியோட நம்பர் பாருங்க 7017. வண்டி நம்பர் எல்லாமே நல்ல நம்பர். வண்டியோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம சந்திக்கு காசுல சொல்ற பிரைஸ் வெறும் 2,75,000 ரூபாய். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. அடுத்ததா ஒரு ஸ்கார்பியோ. ஸ்கார்பியோ இந்த ஒண்ணு தாங்க நம்ம இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கு. மற்ற எல்லாமே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அந்த வகையில இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2008 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்திக்கு கார்ஸ் சொல்ற பிரைஸ் 3,40,000 ரூபாய்ங்க. வண்டியில உங்களுக்கு 5 வருஷம் எஃப்சி கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்ததா பாக்குறது ஐ10ங்க. மாடல் பாத்தீங்கன்னா 2008 மாடலுங்க. வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் இல்ல. வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்கனாலும் எடுத்து கொடுத்துடலாம். இருக்கிற கண்டிஷன் நம்ம சந்திக்கு காசு இந்த வண்டிக்கு சொல்ற பிரைஸ் வெறும் 1,10,000 ரூபாய் தாங்க. அதுவுமே நெகோசியபிள் பண்ணியே கொடுக்கலாம். அடுத்ததா பார்க்க போறது டாடா நேனோ. நிறைய பேர் லோ பட்ஜெட்ல நேனோ இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே ஒரு சூப்பர் கண்டிஷன்ல வண்டி கொண்டு இருக்கோம். மாடல் பாத்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்திக்கு காசு சொல்ற பிரைஸ் வெறும் 65,000 ரூபாய் தான் சொல்றோம். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். வண்டியை பத்தி அடுத்ததா நிறைய பேர் கேட்ட ஒரு குவாலிஸ் 2003 மாடலுங்க. மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,40,000 ரூபாய் சொல்றோம். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். பச்சை கலர்ல வண்டி சூப்பரா இருக்கு. அடுத்ததா ஒரு 98 மாடல் ஜீப் ஒண்ணு இருக்குங்க. வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே, சாரி, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் இல்ல. இந்த வண்டிக்கு நம்ம சந்திக்கு காசு சொல்ற பிரைஸ் வெறும் 1,90,000 ரூபாய் தான். நேர்ல வாங்க, நெகோசியபிள் பண்ணியே கொடுக்கலாம். அடுத்ததா பார்க்க போறது ஒரு அசென்ட் 2004 மாடல் பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இதுவுமே உங்களுக்கு அலாய்வில் எல்லாமே வரக்கூடிய டைப் தாங்க. டாப் மாடல் வண்டி தான், பெட்ரோல் வேரியன்ட். இந்த வண்டிக்கு நம்ம சந்திக்கு காசுல சொல்ற பிரைஸ் வெறும் 95,000 ரூபாய் தாங்க. அதுவுமே நெகோசியபிள் பிரைஸ் தான். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. 2012க்கு மேல எடுக்கிற வண்டிக்கு உங்களுக்கு தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலுமே உங்களுக்கு பினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆபீஸ் டைம்ல கால் பண்ணுங்க.